உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு suvaiyana டேஸ்டான இட்லி தோசை இதுக்கெல்லாம் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு கன் ப பவுட்ரு வந்து நம்ம எப்படி செய்ய ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். கடலப்பருப்பு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதே அளவு வந்து உளுந்து வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. கடலை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடியில் வந்து அதுலேயும் பாதி மட்டும் நீங்கள் துருவி இது மாதிரி வச்சுக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு வச்சுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு ஆறு பல்லு பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து வெள்ளை எள்ளு, இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து gun powder வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கன் பவுடருக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த கடலப்பருப்பையும் உளுந்தையும் நம்ம வறுத்துக்கணும். இப்போ வந்து இது அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு பேன் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த கடலப்பருப்பு, அடுத்தது வந்து உளுந்து, இதை வந்து இது ரெண்டையுமே வந்து கொஞ்சம் நேரம் கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம உளுந்தையும் கடலப்பருப்பையும் போட்டோம். அது இந்த அளவுக்கு நல்லா செவக்க வந்து வந்து வறுத்துக்கோங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை எடுத்து இது ஒரு தட்டில் வந்து கொட்டிக்கலாம். இந்த பவு கன் பவுடரை வந்து ஆந்திரா இட்லி பொடின்னு கூட நம்ம இதை வந்து சொல்லலாம். இப்போ வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேன்லேயே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற எண்ணெய் இருக்குது பாருங்கள், நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்தோம் பாருங்கள். அதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மிளகாய் எடுத்துருந்தோம் பாருங்கள், மிளகாவை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து இது வந்து வறுத்த கடலை தான், இந்த வறுத்த கடலையும் இதில் போட்டுக்கோங்க. தேங்காய் எடுத்திருந்தோம், இந்த தேங்காவையும் இதில் போட்டுக்கோங்க. அது எள்ளு, எள்ளையும் இதில் போட்டுக்கோங்க. பூண்டு பல் எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த பூண்டையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் கைவிடாமல் நல்லா வந்து இதை வந்து வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம வந்து தேங்காய் மிளகாய் எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள், அதையும் நல்லா வறுத்துட்டேன். இங்கே பாருங்கள், தேங்காய் வந்து இந்த கலரில் வந்து இங்கே பாருங்கள், இந்த ப்ரௌன் கலரில் லேசாக ப்ரௌன் கலரில் மாறினோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு இதையும் கடலப்பருப்பு உளுந்து எல்லாமே வறுத்த பாருங்க, இதெல்லாம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். அடுத்தது நான் சொல் காட்டுறேன். வந்து கன் பவுடருக்கு வந்து நம்ம உளுந்து கடலப்பருப்பு வறுத்து நல்லா ஆற வச்சுட்டேன். ஆற வச்சுட்டு மிக்சி ஜார்லேயும் வந்து இதை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ அடுத்து வந்து உப்பு எடுத்துருந்தேன் பாருங்கள், இந்த உப்பை வந்து இதில் போட்டுக்கோங்க. இது பெருங்காயத்தூள் எடுத்திருந்தோம், அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, நம்ம மிக்சி ஜாரில் வந்து உளுந்தும் கடலப்பருப்பும் போட்டிருந்தோம். அதை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து அந்த மிளகாவை போட்டுட்டு அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன். பாருங்க, நம்ம வறுத்து வச்ச அந்த மிளகா, எள்ளு, தேங்காய் இது எல்லாமே இதுவும் ஆறிடுச்சு. இதையும் வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, நம்ம மிக்சி ஜாரில் வந்து மிளகாய், தேங்காய், எள்ளு எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள். அதை வந்து இந்த அளவுக்கு கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சதை வந்து நம்ம ஏற்கனவே கடலப்பருப்பு உளுந்து இது போட்டு போட்டு அரைச்சோம் பாருங்கள். இதோட இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு நான் இதை காட்டுறேன். நம்ம அந்த அரைச்சி வச்ச அந்த பவுடரை வந்து ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதில் வந்து கொஞ்சம் உப்பு காரம் பத்தலைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் உப்பும் மிளகாத்தூளும் கூட உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். ஒரு suvaiyana டேஸ்ட்டான gun powder வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.